எளிய மக்களை அலைக்கழிக்காதே,
எளிய மக்களை அலைக்கழிக்காதே,
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே,
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே,
எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே. வாக்குரிமையை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே, வாக்குரிமையை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம், வாக்குரிமையை விடமாட்டோம்.
வாக்குரிமையை விடமாட்டோம்.
எளிமையாக்கு, எளிமை.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்,
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்,
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்,
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக எளிமையாக்கு, எளிமையாக்கு,
யாரை எளிமையாக்கு, எளிமையாக்கு, எளிமையாக்கு.
எஸ்ஐஆர் எளிமையாக்கு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
எஸ் ஐ ஆரை எளிமையாக்கு. உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. வாக்குரிமையை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, உறுதி. ஜீரோ ஜீரோ
வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ,
யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ, யாரோ யாரோ
யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ.
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ.
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு,
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பெரிய வரலாறு. இன்றைக்கு இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் எல்லாமே போராடி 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 தான் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். கடைசியில பாத்தீங்களா, நம்மளுடைய வாக்கையும் போராடி பெற்றுக் பெற்றுத் தரக்கூடிய ஒரு நிலைமை இந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த மத்திய ஆளக்கூடிய இந்த ஒன்றிய அரசுக்கு தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை எங்கள் தளபதி அவர்கள் முன்னின்று எங்கள் பொதுச் செயலாளர்களை முன்னிலைப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன் சொல்றேன்னா, அது எந்த விஷயம்னா, இப்ப நான் வந்து உயிரோடு இருக்கேன், எனக்கு லைஃப் சர்டிபிகேட் கொடுனா எப்படிங்க கொடுப்பாங்க? நான் உயிரோடு இருக்கேன், எனக்கு லைஃப் சர்டிபிகேட் லைஃப் சர்டிபிகேட் கொடுன்னு கேக்குறாங்க. ஏன்னா ஓட்டு எனக்கு இருக்குது, நான் எதுக்கு இன்னொரு ஃபார்மை ஃபில் பண்ணி தரணும்? நான் எதுக்கு தரணும்? நீங்க என்ன பண்ணணும், இறந்தவர்களோ இல்ல பெயர் நீக்கம், போன வருஷம் ஓட்டு போடாதவங்க, இல்ல வீடு காலி பண்ணவங்க, இவங்களை போயிட்டு நீங்க அந்த வந்து திருத்தம் பண்ணி எப்பவுமே நடக்கிற ஒரு சட்டம் தான் இந்த தேர்தல் வந்து நடத்தக்கூடிய ஒரு இது. இந்த வருஷம் மட்டும், போன வருஷம் ஒருத்தர் சொன்னாரு, யார் இந்த சாரு, யார் இந்த சாரு, யார் இந்த சாருன்னு. இப்போ பாத்தீங்கன்னா யார் இந்த சாரு, யார் இந்த சாருன்னு கேட்டா எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு இந்த மத்திய அரசாங்கம் நம்மளை கொண்டு வந்து இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கு. இந்த சாருக்கும் எங்கள் தளபதி சார் தான் இந்த இடத்துல ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி எங்களுக்கெல்லாம் வழிநடத்தி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு போதும் இந்த மத்திய அரசாங்கத்துடைய கனவு தமிழ்நாட்டுல தமிழக வெற்றி கழக தலைவர் இருக்கிற வரல பலிக்கவே பலிக்காது. உங்களுடைய ஆட்டம் எல்லாம் வெளி மாநிலம் வட மாநிலம் நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க. தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி நாடாக மாறும். ஏன்னா ஒண்ணு சொல்றோம், நாங்க வந்து இந்த பிஎல்ஓ ஆபீசர் வீட்டுக்கு வராங்க, அந்த இடத்துல டிஎம்கே உடைய வட்டச்செயலாளர் கூட போறாரு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு எங்க குடும்பத்துல ஒரு ஓட்டு, ஒரு குடும்பத்துக்கு நாலு ஓட்டு இருக்குதுங்க. எங்க தெருவுல இருக்கிறவன் இவர் வந்து தளபதி ரசிகர் இல்ல தளபதி தொண்டர் தெரிஞ்சு போச்சுன்னா அந்த வீட்டுல ஆளே இல்ல, வீடு பூட்டு போட்டுக்கிறாங்க, போகாதீங்கன்னு சொல்லிட்டு பதினெட்டு வயசுக்கு உண்டான ஓட்டை தடுக்கக்கூடிய ஆட்சி, மேல மறைமுகமா கூட்டணி வச்சிருக்கக்கூடிய ஆட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. பயமா இருக்குதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய வாக்காளர்கள் எடுக்க போகும் படை தமிழ்நாட்டுல ஒரு பெரிய சரித்திரத்தை உண்டாக்கும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து தலைவர் தளபதி அவர்களின் கரங்களை வலு சேர்க்கும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும், கழக கொள்கைகளை மாநிலம் முழுவதும் கொண்டு சேர்க்கும் மாநில நிர்வாகிகளுக்கும், தமிழக வெற்றி கழக பொக்கிஷங்களாகவும் தலைவர் தளபதி அவர்கள் கண்டெடுத்த முத்துக்களான கழக மாவட்ட செயலாளர்களுக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தத்தை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பாக நிஷாந்தி தமிழரசனின் அன்பான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் இருக்கும் நிலையில் தற்போது எதற்கு இந்த அவசர எஸ் ஐ ஆர்? பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருக்கும் பாஜக தமிழ்நாட்டில் தாமரையை மலர வைக்க வேண்டும் என்றும் திட்டம் தீட்டுகின்றதா என்ற கேள்வி தமிழ்நாட்டு மக்கள் மனதில் எழுந்துள்ளது. கோடிக்கணக்கான வாக்காளர்கள் இருக்கும் தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தம் முப்பது நாட்களில் எப்படி சாத்தியமாகும்? வெளிநாட்டவர் ஊடுருவல் இருக்கிறது என பீகாரில் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் மேற்கொண்ட மாண்புமிகு மோடிஜி அவர்களே, உங்களால ஒருத்தரை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? கள்ளத்தனம் செய்து ஆட்சியை பிடிச்சிட்டீங்க. கேட்டா ஜனநாயக முறைப்படி வெற்றி பெற்றோம்னு சொல்றீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எங்க ஜனநாயகன் வராரு, அப்ப தெரியும் எது உண்மையான ஜனநாயகன் என்று. தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, டெல்லியில இருக்கிற அந்த மோடியும் வேண்டாம், தமிழ்நாட்டுல டாடி டாடின்னு சொல்ற இந்த டம்மி டாடியும் வேண்டாம் என்று. மக்களுக்கான நல்ல திட்டங்களை வரவேற்பதில் தமிழக வெற்றி கழகம் முதலில் ஆதரிக்கும். அதை தவிர்த்து நாட்டு மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த ஒரு செயல்பாட்டிற்கும் ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, அந்த ஆண்டவனை எதிரே நின்றாலும் தமிழக வெற்றி கழகம் குரல் கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். மாண்புமிகு மோடிஜி அவர்களே, என் வாக்கு என் உரிமை. பெற்ற குழந்தையை தாயிடமிருந்து பிரிப்பதும் நாட்டும் குடிமகனின் வாக்குரிமையை பறிப்பதும் ஒன்றுதான். தாங்கள் செயல்படுத்தும் அவசர வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம்.